ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது திருமங்களி அம்மன் திருக்கோயிலில், அதாவது அந்த நுழைவாயில் முன்னாடி இருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த நுழைவு எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இது எந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது பெரம்பலூர் மாவட்டம் எழும்பூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம இருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது சென்னைக்கும் அதாவது பெரம்பலூருக்கும் போகிற நெடுஞ்சாலை அதே ஹைவே இருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. ஆனால் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய அவங்க ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம அப்படியே முன்னாடி நடந்து போயிட்டுருக்கலாம். அந்த கோயிலில் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கல்வெட்டில் எப்போ கண்டறியப்பட்டது, அது இல்லாமல் அந்த கோயில் யாரால் கட்டப்பட்டது, அதுக்கு நன்கொடையெல்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சுலபமாக அப்படி பொறிக்கப்பட்டது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சொல்கிறது ரோடு கொஞ்சம் சரின்னு சொல்லலாம். அதாவது வண்டிலாம் மேபின்னு போகலாம், போகலாம்லாம் இல்லாமல் கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஓரமே வந்து நிறையா அந்த முள் செடிகளும் சரி, அதுவும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லையும் சரி நிறையா கரம்புகள் பார்த்தா வேறு லெவலாக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் கொஞ்சம் அது க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணால் கொஞ்சம் செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து திருமங்களி அம்மன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக வந்து 100% வந்து நிறைவேறுது அப்படின்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. அங்கே அதே மாதிரி இந்த கோயிலில் நிறைய பேர் நான் கண்டதும் உண்டு. அதாவது அங்கே கும்பிடிக்கெல்லாம் நிறைவேற்றுனா பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து படைச்சிடுறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு குழந்தை வேண்டது வர வேண்டதுக்கு இருந்தாலும் சரி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கல்யாணம் இது இருந்தாலும் சரி, இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த நீங்கள் நினச்ச காரியம் வந்து வெற்றி அடையுது அப்படிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா அதாவது லைட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே செடி மரமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் லைட் வெளிச்சம்லாம் போட்டிருக்காங்க, பக்காவாக இருக்குது. பாருங்க நம்ம கோயில் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன், நெருங்கி நெருங்கி வந்துட்டோம். பார்த்தா அந்த கோபுரம் நமக்கு தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பாருங்க பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியே ஒரு வழியாக நம்ம அங்கேருந்து கோயில் பக்கத்தில் நெருங்கி வந்துட்டோம் நண்பர்களே. அதுதான் உங்களுக்கு தெரியும் அந்த கோயிலை சுற்றியும் சரி நமக்கு நிறைய எக்கச்சக்கமான இடமும் இருக்குது. அதாவது வண்டி பார்க்கிங் பண்ணுறதும் சரி, நீங்கள் பாருங்கள், அதாவது காரில் எங்கேருந்து வந்து கூட இந்த கோயிலுக்கு வராங்க. அதாவது இன்னும் வந்து கோயில் விசேஷம் நடந்துகிட்ருக்கு. என்னென்னா விசேஷம்னா இன்னும் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் பெருசாக ஒரு கும்பாபிஷேகம், அது வந்து இன்னும் திருவிழா வந்து வேற லெவலாக இருக்கும். எங்கெங்கேயோ வந்து ஜனம்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் நிறையா வந்து மக்கள் வந்து பாருங்கள் அந்த பொங்கல் வைக்கிறதும். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி யாருனாலும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், இன்றைக்கி இந்த கோயில் ஃபுல்லாக இன்றைக்கி நல்லா சுற்றி காமிக்க போகிறோம் உங்ககிட்ட.
அதே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா நிறையா குதிரைகள், அதான் உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது ஒவ்வொரு குதிரைக்கும் வந்து அந்த குதிரையை பிடிக்கிற ஒரு காவலாளி மாதிரி அதெல்லாம் நிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு குதிரைக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு பாருங்க. அதுக்கான வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறதுக்கு வந்து சார கயிறு போட்டுருக்குறாங்க. அதே பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே நிறையா சின்ன சின்ன கோயில் அதாவது கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயில் சின்ன சின்ன கோயிலை பார்த்துட்டு நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் போகலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நிறையா மக்களை வந்து பாருங்க கும்பிடி நிறைவேறதுக்காக நிறைவேற்றி அதனால் நிறைய அந்த முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சு நிறையா பேர்த்துக்கு வந்து அன்னதானம் போகிறதா அங்கே வழக்கமாக வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்குவோம். ஏன்னா இங்கே அந்த நான் அங்கேருந்து தொலை வரும்போது ஜூம் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சு நினைக்கிறேன். ஏன்னா ஐயர்லாம் அங்கே வந்து ஸ்பெஷலாக வந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நாலே நாலு சாமி இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு 4 கல் வச்சுருக்காங்க. அந்த கல் அப்படி என்ன தான் அந்த உருவம் அப்படிங்கிறது நான் போய் பார்த்தா தான் எனக்கே தெரியும். வேற லெவலாக இருக்குது பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இது மாதிரி சின்னதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதாவது விநாயகர், அதாவது விநாயகர் இல்லை சாரி, யானை பார்த்தா உங்களுக்கு தெரியும். 3 யானைகள் வந்து தத்ரூபமாக அப்படியே அந்த கல்லுலேயே வந்து வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா 4 சாமி, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்க, பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. அதாவது இந்த சாமி நம்ம கல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது அந்த காலத்தில், அதாவது சேர சோழ பாண்டிய காலகட்டத்தில் வந்து வடிவமைச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து வடிவமைச்சிருக்க கொஞ்சம் வேறு மாதிரியே செஞ்சுருப்பாங்க. ஆனால் பட் இந்த கல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு அந்த கற்பனை தான் எனக்கு ஞாபகம் வருது. மக்களை, நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரை வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம உள்ளே நுழையலாம். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே வந்து இந்த கோயிலில் எந்த கோயிலுக்குமே முன்னாடி போகும்போது விநாயகரை கும்பிட்டு தான் உள்ளே போவாங்க. அதே மாதிரி நாமளும் கொஞ்சம் விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க கோயிலுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளே போவோம். மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கரெக்டாக உள்ளே நுழைஞ்சாச்சு. நுழைவில் பாருங்கள், கரெக்டாக நம்ம சாமியை முன்னாடி நினச்சிட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து சேர சோழ பாண்டியர்கள் வந்து ஆட்சி காலத்தில் பணிபுரிஞ்ச காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக போர்டில் வந்து பொறிக்கப்பட்டது. வாங்க அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எழும்பூர் திரு மங்காளி அம்மன் கோவில் இஸ்தில வரலாறு. அது பார்த்தீங்கன்னா இந்த சிறப்புமிக்க கோயில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் தமிழகத்தை ஆட்சி புரிந்த காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. கோவிலுக்கு அருகாமையில் இருக்கும் ஜம்போடை என அழைக்கப்படும் ஓடை வெள்ளத்தில் அதாவது ஸ்ரீ மங்காளி அம்மன் சிலை மிதந்து வந்ததாகவும், எழும்பூரில் வாழ்ந்த பெரியவர்கள் அதை வந்து இவ்விடத்தில் தேசிய நெடுஞ்சாலை 45 மேற்பகுதியில் பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது 73 ஆண்டுகளுக்கு முன் இக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. கல் மண்டபத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. கோவில் பராமரிப்பின்றி மிகவும் சீதளமடைந்து இருந்தது. அதாவது கிபி வந்து 2000 ஆண்டுகள், அதாவது 2000 கிபி வந்து 2000 ஆண்டுகள் முன் முதன் முதலாக வந்து திரு மங்காளி அம்மன் சுவாமி குடிமக்கள் ஒன்று கூடி பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றிய பெருத்தலைவர் அதாவது ராஜாராம் வீக்கம் அவர்கள் தலைமையில் சிறப்பு பணி ஒரு குழு அமைத்து இக்கோயில் முழுமையும் முற்றிலும் புதிதாக கட்டுவதென தீர்மானிக்கப்பட்டது. அரசு அதாவது அனுமதியுடன் வேலைகள் துவங்கப்பட்டது. வசதியும் இஸ்லாமிலிருந்து சொல்லுது இல்லாமல் இருந்தது. அந்த வசதிகள்லாம் இந்த எல்லாமே இல்லாமல் இருந்தது அப்போ அந்த காலகட்டத்தில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குளம், தார் சாலைகள், பாலங்கள், மின் இணைப்புகள் போன்ற கைப்பம்புகள் எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை அதாவது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வந்து நன்கொடை கொடுத்துருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவங்க பேர்லாம் பாருங்கள். அதாவது இந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுத்தவங்க வந்து எக்கச்சக்கமாக நன்கொடை கொடுத்துருக்காங்க. அதாவது சொல்கிறது வேற லெவலாக. அதாவது இந்த அதாவது சேர சோழ பாண்டியர் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் கட்டப்படுறதுனா என்னாலேயே நம்ப முடியல. இங்கே பாருங்கள், ஒரு பக்தர்கள் வசதியை முன்னிட்டு பெரும் பொருள் செலவில் புதிதாக முதன்முறையாக உருவாக்கப்பட்டது. அழகிய வேலைப்பாடுகள், அது கருப்பு கிராமம், அது கோபுரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கன்னிய கோவில், நுழைவாயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ கருப்பு பெரியசாமி ஆகிய தெய்வ ஆலயங்கள் சுமார் 27 லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நன்கொடையாலும் உபயதாரர்கள் உதவியுடன் சில 7 ஆண்டுகளில் மிக சிறப்பாக இக்கோயில் வந்து கட்டி முடிக்கப்பட்டது. மேற்கூறப்பட்ட அனைத்து ஆலயங்களும் இறைவனின் அருளால் பல்லாயிர கணக்கானோர் வந்து முன்னிலையில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13/9/2007 வியாழன் அன்று மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஆம், வேண்டும் வரம் தந்து நம்மை காத்து ரட்சிக்கும் சக்தி மிக்க குலதெய்வமாக கருணை உள்ள தாயாகவும் விளங்கும் திரு மங்காளி அம்மன் பாதம் போற்றி அருள் பெறுவோம் என்று போட்டிருக்காங்க போர்டு. வேலை இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நன்கொடையும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பெருசாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சகப்த கன்னியர், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சபத்த கன்னியர்னு ஒரு சிலை இங்கே வந்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 சாமி பக்கம் இருக்குது. மக்களை எப்படி பார்த்தீங்கன்னா கருவறைக்கு நம்ம உள்ள விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கள், நம்ம கடைசியில் அந்த கடவுளை வந்து கிட்டத்தட்ட அந்த சேர சோழ பாண்டிய ஆட்சி காலத்தில் வந்து அந்த சிலையை கண்டடிச்சு இங்கே ஒரு கோயில் அமைச்சாங்க. பார்க்கும்போது வேறலாம் இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி ஓரளவுக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். அது சொல்கிறது சாமி தரிசனம் பண்ணுறது பார்க்கும்போது வேறலாம் இருக்குங்க. அதாவது இந்த கருவறை பக்கம் வரும்போது எனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உணர்ந்தேன். அதாவது அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து அந்த வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எனக்குள்ள ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு சொல்கிறது ஏதோ அடைஞ்சிட்ட மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் நான் உணர்றேன் இந்த கடவுளை பார்க்கும்போது. வேற லெவலுங்க. மறக்காமல் நீங்களும் வந்து நீங்கள் இந்த பக்கம் அதாவது சென்னை போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எழும்பூர், அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் எழும்பூருன்ற இந்த டவுனில் கண்டிப்பாக அந்த கோயில் இருக்குது. மறக்காம வந்து ட்ரை பண்ணி பதில் சொல்கிற வந்து பாருங்கள். நீங்கள் ஏதாவது நினைச்சி அதாவது நினைக்காத நிறைவேறாத வந்து சில இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து முறையிடுங்க, கண்டிப்பாக அது நடக்கும், ஒரு மாதத்துல நடக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்து. ஆனால் இந்த கோயிலோடைய ஸ்பெஷல் சொல்லுங்கண்ணா முக்கியமாக.
இருக்கணும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சகா சிவஜமாரம்பா ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாத்வதாச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. குருவருளும் திருவருளும் துணை கண்டு அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஆலயஸ்ய திருமங்கல்ய அம்பிகை ஆலயம் எளம்பலூர் கிராமத்தில் அந்த ஆலயமானது இருக்குது. சப்த மாதாவான அமைக்கப்பட்ட கோயில்.
ஆண்டு
ஆண்டு ஆண்டு நான் இங்கே வந்து அந்த போர்டு போட்டிருந்தாங்க இல்லையா, சேர சோழ பாண்டிய ஆட்சி காலத்தில் வந்து
ஆமா, உருவான கோயில்.
உருவான கோயில்னு சொல்கிறாங்க, உண்மையாங்களா?
ஆமாம் ஆமாங்க,
ஆமா, உண்மை.
ஆ
சேலர் மூவேந்தர் காலத்தில் உண்டான கோயில்.
ஆ
இந்த கோயிலானது மிகவும் குலதெய்வ வழிபாடு செய்து வருகிறார்கள் மக்கள். சேலம், நாமக்கல் சுமார் ஒரு 1000 1500 ஆண்டுகள் தொன்மையான கோயில்.
300 ஆண்டுகளுக்கு
ஆ
எளம்பலூர் கிராமம் தோன்றிய காலத்தில் உற்பத்தியான கோயில்.
இங்கெல்லாம் விசேஷம்லாம் எப்போ எந்தெந்த காலத்தில் நடக்குங்கண்ணா?
விசேஷ காலங்கள் வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை
வைகாசி மாசம்,
ஆ
சிறப்பு பூஜை மக்கள் வந்து போவாங்க தரிசனம்.
விசேஷம் பார்த்தீங்கன்னா மிக பெரிய ஒரு விஷயம் சொல்லுவாங்க, திருவிழாலாம் நடக்கும்னு சொல்லுவாங்களா?
வைகாசி மாசம் பால் குடம்.
தேர் திருவிழா வைகாசி மாதங்களில் நடக்கும்.
வைகாசி மாதம் நடக்கும்.
வைகாசி மாதம், சித்திரை மாதங்கள்
ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்குங்கண்ணா.
ஆமா,
ஆண்டு ஒரு முறை நடக்கும்.
ம். இங்கே வர மக்கள் எல்லாம் கும்மிடிக்கு கரெக்டாக நிறைவேறுதுங்களா அந்த கோயிலுக்கு வர்றதுங்களா?
வர மக்கள் வேண்டுகிறது திருமண தடை, விவாகமாகிறது பிரச்சனைகள், தோஷங்கள் கழிகிறது, நாகதோஷம், சர்ப்பதோஷம்.
ஆ ஆ
அதனால் திருமண தடை நீங்கக்கூடிய அம்மன் திருமங்கல்யம்மன் சொல்லிட்டு இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பான ஆலயம்.
திருமங்கலியம்
வெளியூர்லேருந்து மக்கள்லாம் வர வேண்டுதல் வைக்கிறாங்க.
வராங்க.
நிறைவேற்றி ஆன உடனே அம்மனுக்கு அபிஷேகம் கொடுத்து பால் அபிஷேகம் கொடுத்து செய்கிறாங்க.
இங்கே என்னென்ன அபிஷேகம் நான் பண்ணால் கோயில் இந்த சாமிக்கு
11 வகையான அபிஷேகங்கள்: பால், தயிர், திருமஞ்சனம், பஞ்சாமிர்தம், எலுமிச்சஞ்சாறு, இளநீர், பன்னீர், சந்தனம் செஞ்சு வர்றாங்க.
இளநீ, மஞ்சள்,
அம்மனுக்கு குளிர்ச்சி பண்ணால் தான் வீட்டில் குளிர்ச்சி ஆகிறதா மக்கள் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க.
மக்கள் வேண்டிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்துக்காரில் ஒரு 4 சாமி இருந்தது, அது என்ன சாமிங்கண்ணா?
ஐயனார்,
ஐயனார்.
ஐயனார் பூர்வல புஷ்கலை சமேத ஐயனார் இருக்காங்க.
ஆ
ஐயனாரை வழிபட்டு தான் அம்மனை வழிபடுவாங்க அந்த ஆலயத்தில்.
ஆ
அப்புறமா பெரிய சுவாமி ஆலயமானது இருக்குது. கொல்லிமலையில் இருக்கிற மாதிரி பெரிய சுவாமி அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு குலதெய்வக்காரெல்லாம் மொட்டை அடித்து காது குத்துனா அங்கே வந்து பலி கொடுத்து வேண்டுதலை நிறைவேற்றின உடனே பண்ணுறா.
ம்
கிடாவட்டு பூஜையானது செய்கிறா.
சப்தகன்னி, சப்தகன்னி
சப்தகன்னி ஆலயங்கள் இருக்குது.
பரிவாரத்தில் நாகக்கண்ணி இருக்குது. நாகதோஷங்கள் நிவர்த்தியானவா அங்கே வந்து ஒரு மஞ்சள்.
இங்கே நீங்கள் சொன்னதான் எங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா சடனாக இங்கே சப்தகன்னின்ட்டு 7 சாமி வரிசையாக இருக்குது.
சப்தக்கன்னி.
அது என்னென்னா அதுக்கு அங்கே அந்த கோயிலில் என்ன உள்ளே போனால் என்ன பெனிஃபிட்டுங்கண்ணா அது?
சப்தமானதுன்னா 7, சப்தம்னா 7ன்னு பேர்.
ஆ
சப்த கன்னிகள்
ஆ
அங்கே ஆலயத்தில் வழிபட்ட திருமண தடையானது இருக்கிறவா கன்னிமார்களுக்கு ஒரு 7 பேருக்கு ஒரு
குழந்தை இல்லாதவங்க,
7.
ரவிக்கை பெட்டு வச்சு கொடுத்து அந்த ஆலயத்தில் வேண்டிட்டோம்னா
ஆ
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாக்குறது
நினைச்ச காரியம் நிவர்த்தி ஆகும்.
அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறுது.
கண்டிப்பாக நிறைவேறுங்கன்னு மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
நிறைவேறும்.
அதே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வெளியே சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாகம்மன் கோயில் இருந்தது சின்னதாக ஒன்று. அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் நான் பார்த்துட்டு இருந்தேன், நிறைய பேர் வந்து ரொம்ப நேரமாக அங்கே வேண்டிட்டு இருந்தாங்க. அதில் என்னன்னா அங்கே அந்த கோயிலுக்கு அந்த சாமிக்கு என்ன அவ்வளோ ஒரு சக்தி என்ன ஒரு
அங்கே வந்து ஒரு கோயில் பூரணம் பண்ணக்குள்ள ஆரம்பிப்புக்குள்ள ஒரு 5 தலை நாகம் இருந்ததாக அந்த இடத்துல ஐதீகம்.
ஆ
அந்த இடத்துல காட்சி கொடுத்ததுனால அந்த சிலையானது அங்கே வச்சு அதனால்
கண்ணில் அந்த பாம்புலாம் தம்படாத இருக்கிறதுக்கு
5 தலை நாகம் இருந்தது.
அங்கே ஆமாம் பால் முட்டை வச்சு அவள் வீட்டில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கனவுல சர்ப்ப தோஷம் மாதிரி கனவு கண்ட மாதிரி சொல்லுவா பாருங்க, அதுக்கு வந்து பால் முட்டை வச்சு வேண்டிட்டு போவாங்க.
பால் முட்டை வைக்கிறது, பால் முட்டை வச்சு தோசை
அது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடை இருக்கு இல்லையா, அந்த ஓடை அது பேர் ஜம்போடை.
ஜம்போடை
அந்த ஜம்போடையில் வந்து இந்த கோயில் வந்து இந்த சாமி வந்து அடிச்சுட்டு வந்ததாகவும் இங்கே உள்ள அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டறிஞ்சு அந்த காலகட்டத்தில் அதாவது சேர சோழ அதாவது மூவேந்தர் படையில் அந்த ஆட்சி காலத்தை வந்து கட்டந்தாகவும் கூறப்படுதுங்க.
எடுத்து வச்சது.
ஜம்பு உடையில் அம்மன் வந்து மிதந்து வந்ததாகவும் அப்போது வயக்காட்டில் விவசாயம் பார்த்துட்டு இருந்ததாகவும் அந்த இடத்துல ஒரு இடி மின்னலோட கூடிய மழை மட்டும் அந்த இடத்துல மட்டும் பெஞ்சதாகவும் அப்படியே அம்மன் மிதந்து அப்படியே மேலே வந்ததாகவும் சொல்கிறா.
மிதந்து வந்தது.
அதை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் வழிபட்டு எனக்கு ஒரு கோயிலை கட்டு, நான் உனக்கு நல்லா சூட்சமாக வச்சுருக்கேன் அப்படின்னு கிராமத்தில் ஒரு அசரித்தி கேட்டதாகவும் அதன் மூலியமாக திருமங்கல்யம் ஆலயத்தை எடுத்து கட்டி அந்த காலத்தில் மக்கள் வழிபட்டிருக்கா. சேலர் சோழர்.
இந்த கோயிலில் இப்போ வந்து திருமண விசேஷம்லாம் அங்கே நடக்குதுங்களா?
திருமண விசேஷங்கள் அவ்வளோவா வேண்டுதல் நடக்கும்.
ஆ
60 கல்யாணம் பண்ணிக்கலாம், சிஷ்டியத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம்,
திருமணம் நடக்காது, திருமணம் நடக்காது,
60 கல்யாணம் பண்ணிக்கலாம்.
60 கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எதாவது இருந்தால், கல்யாண தோஷங்கள் இருந்தால் அம்பாளை வழிபட்டு அபிஷேகம் பூஜை செய்தால் நிவர்த்தி
திருமணம் நடக்காது,
இப்போ கல்யாண தோசை ஏதாவது தடைப்பட்டு போச்சு, ரொம்ப நாள் தடைப்பட்டு போச்சு அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணால் அது நிறைவேறுது.
ஆகிறதா. ஆமாம்,
அந்த தடையை வந்து நீங்க
நிறைவேறும்,
நிறைவேறுது.
சுத்தமாக நீங்கிறது.
ஆமாம்.
கண்டிப்பாக நிறைவேறும்.